அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம அஹ்தினா ஃபீமன் ஹதைத் வ ஆஃபினா ஃபீமன் ஆஃபைத் வ தவல்லனா ஃபீமன் தவல்லைத் வ பாரிக் லனா ஃபீமா அத்தைத் ஃபஇன்னக தக்லி வலா யுக்லா அலைக் வலா யதில்லு மன் வாலைக். அல்லாஹும்ம சப்பித் அக்தாமனா அலா தீனில் இஸ்லாம் வஹ்தினா சுன்னத்த முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்திகாமத்தன் அமலன் முத்தகப்பலவும் வ ஷிஃபாஅம் மின் குல்லி தா. ஜஸல்லாஹு சீதனா வ நபியினா வ ஹபீபினா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். ரதீனா பில்லாஹி ரப்பா வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன கஃபரு வ மாத்து வஹும் குஃபார் உலாயிக லஹும் லஅனத்துல்லாஹ் வல் மலாயிகா வன்னாசி அஜ்மஈன். வகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் மன் அமில அமலன் லைஸ அலைனா அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்த. ரவாஹுல் முஸ்லிம். சர்வ புகழின் அருள் பாக்கியங்களும் நியமத்துக்களை அள்ளித் தருகின்ற தனித்தோனாகிய ஹம்துல்லாவிற்கே எல்லா புகழும். சாந்தியும் சமாதானமும் ஈருலக சர்தார் சையதுல் கவுனைன் அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரை பரிசுத்த பின்பற்றிய ஆள் அகில் கிளையார்கள் தோழர்கள் நம் முன்னால் வாழ்ந்த மறைந்த சித்திகீன்கள் சுகதாக்கள் சாலிஹின் அசாபுர் பத்ரியின் ஓதியின் ஹந்தக்கியின் முழு சமுதாய மக்கள் நம்முடைய மனைவி மக்கள் தாய் தந்தை கியாம நொடி நாள் வரை அனைத்து வாரிசுகளின் மீதும் ஹம்தும் சலவாத்தும் முன்வைத்து நமக்கு அல்லாஹ் அருள் பாலித்த நம்மை இஸ்திகாமத்தோடு விளங்கி வாழச் செய்வானாக. சமூகங்கள் இன்றைக்கு எங்கேயோ சென்று கொண்டிருக்கின்றது.
இந்த சமூகத்தை தட்டி எழுப்புவதற்காக போதையிலிருந்தும் உலக வாழ்விலிருந்தும் தரிகட்டு ததும்பி அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த ஆண் பெண் சமூகத்தை இன்றைக்கு அந்நிய கலாச்சாரத்தை பின்பற்றி வாழுகின்ற அரக்க வாழ்வுடைய ஈமான் கொண்டோம் என்று சொல்லிக்கின்ற நாம் நமக்கு சரியான முறையில் பைத்தியத்தின் வைத்தியத்தை பார்ப்பதை போன்று மார்க்கத்தில் நிலையான ஹிதாயத்தையும் தஸ்லீமையும் அல்லாஹுடைய அருளை கொண்டு நமக்கு தக்க வைப்பதற்கு மாணவியின் சுன்னத்தென்னும் வழிமுறையின் கீழ் குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸின் வாழ்வை ஒருங்கிணைத்து நாம் அவைகளை நமது வாழ்வில் எடுத்து நமது பாதங்களை தீனுல் இஸ்லாத்தில் நிலைத்து பதித்து வெற்றி பெற அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சமூக மக்களே, இன்றைக்கு இந்த உலகத்தில் பல்வேறான சோதனைகள் இறை மறுப்பவர்களாகிய குஃபார்களுக்கு மத்தியில் இழிவான நோக்கத்தில் நோட்டத்தில் இன்றைக்கு நம்மை பார்க்கப்படுவதற்கு காரணங்கள் என்ன? அல்லாஹ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் யுஸப்பித் அக்தாமக்கும்ன்றான். இந்த இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் என்ற வாழ்வை நாம் மறந்துட்டோம். சப்பித் அக்தாமை அல்லாஹ் இன்றைக்கு சோதனையாக நமக்கு ஆக்கி வச்சுட்டான். சோதனைக்கும் வேதனைக்கும் நிறைந்த கவலைகளுக்கும் அழுகைகளுக்கும் உலக சிற்றின்ப அற்ப மனைவி மக்களின் வாழ்வைக்கும் மார்க்கத்தை நாம் அடகு வைத்து சீரழித்து சின்னாபின்னப்படுத்தி மார்க்கம் என்றாலே அதை நாம் கவலையோடு பார்க்கின்ற ஒரு காலகட்டத்தில் இந்த சமூகம் இன்றைக்கு முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கு. காரணங்கள் என்ன? எல்லா துறையிலையும் முஸ்லிம்களை, இஸ்லாமிய பெண்களை, தாய்மார்களை, இஸ்லாமிய சமூகத்தை, மார்க்கத்தை, குர்ஆனை, நபிமார்களை, அல்லாஹ் ரசூலை, வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்களை இழிவுபடுத்தி செல்கின்ற துறை எல்லா துறையிலையும் சினிமா துறை முதல் கொண்டு இன்றைக்கு ஆக்கிட்டானுங்க. கேரளாவில் ஒரு பண்ணி இருக்கான், பெண்களையும் மார்க்கத்தையும் இழிவுபடுத்தி படம் எடுக்கிறது. கேட்டால் நாங்கள் இஸ்லாத்தை பற்றி ஒரு நஜீஸ் சிறுநீர் கழித்து விட்டு கழுவி தன்னை பரிசுத்தப்படுத்தாத இந்த பன்னி நஜீஸ்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? சமூகம் உறங்கிக் கொண்டிருப்பதால் தான். அவனோடு தோள் கொடுத்து ஒன்றாக அமர்ந்து பழம்பூரியும் டீயும் குடிக்கக்கூடிய மக்கள் நிறைந்திருப்பதால் தான்.
அத்தகைய படங்களை எடுக்கிறான். தலாக்கை பற்றி, லவ் ஜிஹாதுண்டு. அப்புறம் நீங்கள் மட்டும் அடிக்கடி அடிக்கடி ஆயுதங்களை வாங்கி குமிக்கிறீங்களேடா, அது என்ன? அதுக்கு பேர் என்ன? தற்காப்பான். இப்போ இஸ்லாமிய சமூகத்தை, முஸ்லிமி முஸ்லிமான பெண்களை, இஸ்லாமிய சமூகமான அந்த வேத கிரந்தங்களை நீங்கள் கேவலப்படுத்தும் போது சமூகம் பார்த்துக்கிட்டா இருக்கும், கேட்கத்தான் செய்வான் தட்டி. இது நாலு நஜீஸ். பல்லாயிரம் பேருக்கு மத்தியிலே கால் தூக்கிப்படுத்த நடிகை நடிகைகளை கொண்டு நீ இழிவுபடுத்த வேண்டும் என்று நாடிக்கொண்டிருந்தால், இதை சமூகம் வீட்டிலே பார்த்து கொண்டு சமூகம் சிரித்து கொண்டு கைத்தட்டி கொண்டிருந்தால், ஒக்க கேடு, நீங்கள் இஸ்லாத்தில் இருக்கின்றீர்களா என்ற கேள்வியை கேட்க வேண்டிய ஒரு நிர்பந்த காலகட்டம் இன்றைக்கு. போட்டானா உடனே அவனை போய் தடு, அவன் வீட்டில் போ, ஆர்ப்பாட்டம் செய். உனக்கு காசுக்கு பீதிங்கணும், அப்படித்தான் சம்பாதிக்கணும். போடா, எதையோ போய் எடு, ஓ மார்க்கத்தை பற்றி எடு, அடுத்த மார்க்கத்தை பற்றி ஏன் எடுக்கிற? உலகத்தில் பல்வேறான வழிகள், மார்க்கங்கள், வணக்க வழிபாடுகளை பற்றி நீ ஒரு சமூகம் எடுக்கக்கூடாது. முஸ்லிம்கள் கூட அடுத்தவங்களை தொடக்கூடாது. நேரான வழியில் உபதேசிக்கலாம். அவரவர்கள் வாழ்வது மாறுவது அவரவருடைய சுயங்களை கொண்டானது. முஸ்லிம் ஒரு அந்நிய வணக்கவாளியை, அந்நிய மதத்தை கட்டிக்கொண்டு இவன் முஸ்லீமா வாழ்றானா, அவன் அவன் மதத்தில் வாழ்றானா, என்னடா இது தரங்கட்ட வாழ்வு. பெற்றோர்களும் மானம் கெட்டு உள்ள விடுறான். இந்த குசும்பு குசும்புட்டு ஒருத்தி இருக்கா, நரக படுகொலியில வாழக்கூடியவ. இவ புர்கா போட மாட்டானா முஸ்லீமா? முஸ்லீம் எங்க போனேன்? அல்லது இதா நர்த்தத் அலைகும், இஸ்லாத்திலிருந்து ஒரு ஆணோ பெண்ணோ சிசுவோ வெளியேறிவிட்டால் இஸ்லாம் அவர்களை தரித்து விட்டது. அவளை முஸ்லிம் என்று சொல்வதற்கு கூட அவளது வாயால் செப்டி டேங்கு தான் பரிசுத்தப்படுத்த முடியாது. இன்னும் ஒருத்தி இருக்காளுங்க, நடிச்சிட்டு இவளுக்கு நல்லது கெட்டதே தெரியலையா? என்ன ரொம்ப மோசமான படத்தில் நடிச்சிட்டு மக்காவில் போய் மதீனாவில் போய் போட்டோ பிடிச்சி போஸ் கொடுக்குறா. நான் கேட்குறேன், ஏங்களா அவங்களுக்கெல்லாம் மக்கா மதீனாவில் போய் போட்டோ பிடிச்சி கொடுக்குறதுக்காக இது வச்சிருக்கு? நாங்கள்லாம் உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு போகும்போது ஒரு மீட்டர் தண்ணீரின் பாட்டில் கூட உள்ளே விட மாட்டாங்க. ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண் போலீஸ் இருப்பாங்க. இன்னைக்கு நீ செல்போனை கொண்டு போய் அவனை போய் முத்தமுஞ்சி புருஷனோட கெட்டி பிள்ளையோட பெத்திட்டு எங்களுக்கு தெரியும், என்ன தெரியல உனக்கு?
சமைஞ்சதுக்கு பிறகு பாவடையை அவுத்துட்டு அம்மனக்குண்டியோட ஜட்டி இல்லாமல் புறா இல்லாமல் நடிக்கலான்னு சொன்னது யார்? இந்த வெண்ணெய் இருக்கான் பாருங்க, நம்ம வெண்ணெய், இஸ்லாமிய நடிகை மக்கால போய் இப்படி செஞ்சிட்டார். ஏண்டா துப்பு கட்ட பயல்களா, வடை கொஞ்சம் சூடாக இருக்குண்டா போய் பார்க்குறீங்க நீங்கள்? நான் தான் கேட்குறேன், துப்பு வரட்டு மட்டும் தான் கேட்குறேன். மார்க்கத்தில் இந்த மாதிரியான தவறுகள் அறியாமல் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்பது என்பது வேற, தெரிந்து பல்லாண்டு காலங்கள் நடித்து அதன் வாழ்விலே இருந்து பலருக்கு கால் தூக்கிவிட்டு பலர்களை அவர்கள் சீரழித்து விட்டு, நாங்கள் மக்காவுக்கு போனோம் மதீனாவுக்கு போனோம் அல்லாஹ் மன்னிச்சிட்டான் அப்படின்ட்டு வெக்கங்கிட்டு போய் நீங்கள் போடுறீங்களே, உண்மையில் அல்லாஹ் மன்னிச்சிட்டான்றது என்ன தெரியும்? எந்த ஆலிமும் கேரண்டி கொடுக்கக்கூடாது. அரபி நாட்டுடைய இமாம், அந்த காபாவுடைய மதீனாவுடைய இமாம் கூட சொல்ல முடியாது. அந்த இடத்துல போய் இப்படிப்பட்ட தரங்கட்ட வாழ்வு, இதை தடுக்கணுமா இல்லையா? மண் தரக்க சுன்னத்தி, யார் என்னுடைய வழியை விட்டார்களோ அவர்களை நான் தரிச்சிட்டேன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். ஒரு கண்ணங்கரேறு என்று இருக்கக்கூடிய பொருளை மூஞ்சியில தேப்பமா? அறிவில்லை. கருப்பா இருக்கிறது மூஞ்சியில தேய்ச்சா அசிங்கமா போயிடும், கருப்பா போயிரும். அதே மாதிரி ஒரு குற்றம் செய்யும் முன் இது தவறு, நாம் ஒருவனுக்கு தான் மனைவி, நமக்கென்று ஒருவன், நாம் முஸ்லீம், இஸ்லாத்தில் உள்ளவனை முடிக்கணும்னு தெரியாது. சினிமாவில் போய் நடிச்சுட்டு பல கோடி ரூபாயை வச்சு காரு பங்களா எல்லாம் வாங்கிட்டு வசதி ஆகிக்கிட்டு அங்கே எப்படியெல்லாம் துர்நாற்றமிக்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இன்னைக்கு போய் மக்காவுக்கு மதீனாவில் போயிட்டா அது எல்லாம் அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருக்கான். ஒட்டு மொத்தமாக அஜர்த்துக்கு ஒரு பயான் செஞ்சிடுறாங்க. எப்படி தெரியுமா? ஆஹா, லட்டு மாதிரி ஜிலேபி மாதிரி. ஒரு அஜர்த்து இருந்தார், கழுத்தா கொடுத்து போக வச்சுட்டாங்க. என்னண்டா கல்யாணத்தை எப்போ பார்த்தாலும் மாப்பிள்ளை பொண்ணை புகழ்றார், எப்படி லட்டு மாதிரி ஜிலேபி மாதிரி மைசூர் பாக்கு மாதிரி. காரணம் என்னண்டா, ஒரு பச்சை நோட்டு உள்ளே போனவனை அப்படி பண்ணனவங்களும் இருக்காங்க. ஏன்னா மார்க்கத்தை சொல்லித்தர தெரியல, லிப்டிக் அடிக்காதே, ஜனாபத்தில் கூடாது, நெகப்பாலிஸ் அடிக்காதே, ஹராமானது செய்யாதே. ஒரு கல்யாணத்தில் கூப்பிட்டுருந்தாங்க, போயிருந்தேன். எங்கே பைரோஸில் தான், த்ரீ ரோஸ் பை ரோஸ் இருக்கு பாருங்க. அதில் ரொம்ப நேரம் ஆச்சு. காலையில் எட்டரை மணிக்கு போனது, ஒம்பது மணிக்கு கல்யாணம். அதில் கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் பயான் செய்யுங்கன்னாங்க. சரின்னு போயிருந்தேன். நம்மளை பயானு கூப்பிட்றாங்கண்டா அது ரொம்ப ரேர். காரணம் என்னண்டா, உங்களுக்கு தெரியும், பணியாரத்தில் இனிப்பு பணியாரம் போடலாம், உரப்பு பணியாரம் போடலாம், வெறும் பணியாரம் போடலாம். அந்த பணியாரம் மாவில் தோசை சுடலாம், காரமும் இனிப்பும் சேர்த்து சுடலாம். அது மாதிரி நம்ம பணியாரம் இருக்கு பாருங்க, சுட்டு கொடுத்தோம்னு சொன்னால் உரப்பாக இருக்கும், திண்டம்னா உடம்புக்கு நல்லா இருக்கும். பல்வேறான நோய்க்கு அதில் மருந்து இருக்கும். இனிப்புள்ள திண்டா அது ஒரு டேஸ்ட் அப்படித்தான். அது மாதிரி நம்ம சொல்கிற பணியாரம் என்ன, நம்மளை கல்யாணத்துக்கு கூப்பிட்றதே ரேர், நம்ம போகிறதும் அதை விட ரேர். என் வயசில் மூணு கல்யாணத்தை சாப்பிட்ருக்கேன். ஒன்று என் பிள்ளைக்கு நடந்தது, இன்னொன்று என்னுடைய நண்பருக்கு நடந்தது, இன்னொன்று நண்பருடைய மகளுக்கு நடந்தது. அது வற்புறுத்தி சாப்பிட வச்சதுனால அதுக்கு பிறகு நம்ம எந்த கல்யாணத்துலையும் போய் பார்க்க முடியாது. பார்த்துருக்கவும் நீங்கள் மாட்டீங்க. இப்போ பயான் பண்ணுறோம், உருவத்தை போட்டு ஹாய் போய் இந்த தலப்பா கட்டம், இது கட்டம், வேடு கட்டம், முன்னால் அந்த இப்படி நல்ல பாம்பு படம் எடுத்தது மாதிரியா போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கேன். ஒருத்தர் சொல்கிறாரு, பெண்களை திருந்தி கொள்ளுங்கள். ஏண்டா நீ தொப்பி இல்லாமல் பேசுகிற, நடிக்கிற, டவுசர் போட்டிருக்க, பெண்களை ஏன்டா திருந்த சொல்கிற? தவற சொல்லு என்னன்னு. தாய்மார்கள் திருந்தணும், சகோதர சகோதரிகள் திருந்தணும், நம்ம சொர்க்கம் போகணும், நான் விரும்புகிறேன் அப்படி சொல்லு. போஸ் கொடுத்துக்கிட்டு அரக்கை சண்டை, அந்த கல்யாணத்துக்கு போனால் பெண்கள் அரக்கை சட்டை போடும், மவுத்து வீட்டுக்கு போனால் கம்சு போடும், புருஷன் கூட வண்டியில் போனால் அதை மரியாதையாக இது போடும், மூஞ்சிக்கெல்லாம் போட்டுக்கிறோங்க தும்சாங்கை மாதிரி. நம்மளை கேட்டால் அது தேவையில்லை. சரீரத்தில் ஹிஜாப் நிசாப் இருக்கு. இதை பற்றி இப்போ நாம் சப்ஜெக்ட் எடுக்கலை. இருந்தாலும் கூட இந்த சமூகம் இன்னைக்கு எதை நோக்கி முன்னோடியாக எடுத்துக்கொண்டு செல்கின்றது? இன்னைக்கு மாற்றார்கள் மற்றவர்கள் நம்மை சினிமாவிலே எவ்வளோ இழிவுபடுத்தக்கூடிய சப்ஜெக்டுகளை கொண்டு வந்து சொல்கிறான். ஒரு பாட்டில் மீந்தி படித்தான், நாங்கள் ஓதிக்கிட்டு இருக்க காலத்தில் நாகூர் பக்கத்தில் ராவுத்தர் வீட்டில் நல்ல வேட்டை அப்படின்னா. ஆமாம், கல்யாணம் முடிக்கும்போது அங்கே எல்லாம் வேட்டை தான். வர்றதெல்லாம் தூக்கி ஸ்ப்ரேயும் அத்தனும் அதுவும் இதுவும் அடிச்சுக்கிட்டு வரப்போகும்போது மோந்து பார்த்தா வேட்டை தான். அப்போ இஸ்லாம் ஷரியத்தை என்ன சொல்லுது? அதை அங்கே உள்ள உலமாக்கள், அறிஞர்கள், காதிகள், தலைமையிடமாகிய தலைமை பீடம், இமாமுடைய தலைமை பீடங்கள் ஷரியத்தை சொல்லணும் சபையில். தாய்மார்கள் கண்டிப்பாக திருந்துவாங்க, யாரையும் நாம் குறை சொல்ல மாட்டோம். அழகு என்பது, அலங்காரம் என்பது, வாசனை என்பது உங்களுடைய பெட்ரூமோடு இருக்கணும். பெண்கள் கூட்டமாக இருக்கு, நீங்கள் எப்படியோ இருங்க.
நீங்கள் ஆடி கூட மகிழலாம். ஆடினா டானிஸ் இல்லை, பொதுவாக கும்மல் அடித்து இருந்து கும்மடிக்க வாங்கடின்னு அப்படி அந்த காலத்தில் கிராமத்தில் படிப்பாங்க. எப்படியோ நீங்கள் இருக்கலாம். ஆண்கள் இருந்தால் உங்களுடைய சத்தம் அடுத்தவர்களுடைய காதுக்கு படக்கூடாது. காரணம் என்ன என்று சொன்னால், பெண் குரலில் ஒரு சூனியம் இருக்கு. அழகாக அவர்கள் சத்தமிட்டு ஒரு ராகத்தோட பேச ஆரம்பித்தால் கேட்கக்கூடிய ஆண்கள் உங்கள் குரலை கேட்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ அத்தனை கற்பனையிலே போட்டா எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டு அவள் கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு நினைப்பான். உள்ளதை சொல்கிறேன், அல்லாததை விட்டுருங்க, வருத்தப்படாதீங்க. அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குரல், அந்த குரவர்கள் அந்த சத்தம் இருக்கு பாருங்க, அந்நிய ஆண்களிடத்தில் அந்நிய பெண்கள் தாழ்த்தி கொள்ளணும். அப்போ நமக்கு இவ்வளோ பெரிய கவலைகள் தொல்லைகள் வருவதற்கு என்ன காரணம்? அந்நிய ஆண்கிட்ட போய் தான் கொஞ்சிறது. புருஷன் வரும்போது என்ன செய்வாங்க, ஏனம் கழுவிட்டு அப்படியே ஒரு பீத்தை நைட்டி போட்டுட்டு வந்து நிற்பாங்க. அதில் கழுவுன எச்சி ஏனை மாதிரி என்னடி உன் மேலே மீன் கவிச்சி அடிக்குது, ஆமாம் எப்போ பார்த்தாலும் என் மேலே நாறுதுன்னு சொல்கிறீங்க. ஆமாம் என்ன நாறுனா பின் மீன் சாலின நாராதான்டுவாங்க. மச்சானோ கொழுந்தனோ யாரோ அப்படி வந்து நின்றுட்டாங்கண்டாக்க, இருங்க நான் செத்த நேரம் வந்துடுறேன்னு ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணுறாங்களா, சேஞ்ச். அங்கே மாஞ்சாயிருமே. இந்த காலத்தில் பட்டை விட மாஞ்சா நூல்டுவான், எனக்கு விளங்காது. என்னடா கண்ணாடி செல்ல நுணுக்கிட்டு உட்காந்துருப்பானுங்க. மாவு மாதிரி ஆக்கி இந்த கவுரில் தேய்ச்சி அப்படி விடுவான் பாருங்க, வட வடாண்டு, அதுக்கு பேர் மாஞ்சா. அந்த மாதிரி இவங்க மச்சான மாஞ்சா வாக்குறாங்களாம். என்னண்டா இருங்க ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணிட்டு வர்றேன். எல்லாம் பண்ணிட்டு வந்தோன்னே கேலி கேட்பாங்க, என்ன மச்சி நீங்கள் இப்போ தான் போனீங்க, நைட்டி போட்டிருந்தீங்க, இப்போ என்ன ஜோராக வர்றீங்களே பட்டு சீலையில். ஆமாம் மச்சான் நீங்கள் வந்திருக்கீங்களே, அப்புறம் என்ன? திடீர்னு புருஷன் வந்து ஏப்பா இப்படி இருக்க, நான் வந்தால் மட்டும்னு கேட்டால், ஆமாம் நீங்கள் தெரியாதா என் கூடயே இருக்கிறது, எங்கள் மச்சான் எப்பாவது எங்கள் வீட்டுக்கு வர்றாரு. இந்த இதுக்கெல்லாம் வேலை இல்லை. நரம்ப சுண்டி இழுத்துருவான். நுண்ஷியாக்கும் ஃபீமாலா தாழமூன். அழகு, அலங்காரம், ரசிப்பு, அரவணைப்பு சொருகிறது புருஷனுக்கு மட்டும்தான். நம்ம பெண்கள் உஷாராத்தான் இருப்பாங்க. இருந்தாலும் சொல்லும் கடமை, செய்யும் திறன் நம்மள்கிட்ட இருக்கு. இப்போ மார்க்கம் எதனால் லூஸ் ஆகுது என்பதற்கு இதெல்லாம் ஒரு எவிடன்ஸனாக நான் வைக்கிறேன். நீங்கள் எடுத்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா விளங்கும். கோவப்பட்டாலாம் புண்ணியம் இல்லை. ஒரு சில பேர் நன்னொழியே இருக்காங்க, எப்போ பார்த்தாலும் வெளியில் போனால் தான் ஜோடிப்பாங்க. ஏங்க நோம்புக்கு துணி எடுக்கணும், எவ்வளோக்கு எடுக்கணும்? இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு சாரதாஸில் விண்பட்டு வந்திருக்கான். ஐயாயிரம் ரூபாய் ஏண்டி அதில் போட்டுக்கிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு சீலையாக எடுத்துக்க. ஆ உங்களுக்கு பிடிக்காதே, எனக்கு விண்பட்டு, எங்கள் அக்காவுக்கு சென்பட்டு, என் தங்கச்சிக்கு பட்டுப்பூச்சி.
எங்கள் மச்சிக்கு புகையான், என் பெரியம்மா மகளுக்கு மொன்னப்பாம்பு, இப்படியெல்லாம் பேரை சொல்லி செயல்படுத்துகிறாங்க. சரி உடுத்துங்க, வேணான்னு சொல்லலை, சூழ்நிலையை பார்த்து. அதில் மெயின் பாயிண்ட், கடன் இருக்கக்கூடாது, இஸ்ராஃப் இருக்கக்கூடாது. நாம் சம்பாதிக்கின்ற, நமது புருஷன் சம்பாதிக்கின்ற பொருளில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மூன்றில் ஒரு பங்கு மார்க்கத்துக்கு ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கணும். வாழ்வு லிமிட்டாக இருக்கணும். ஒருத்தர் தங்கம் அணியக்கூடாது ஆண், ஆனால் ரெண்டு கோடி ரூபாய்க்கு மோதிரம் அணியலாமா? ஒரு கல் பத்து மில்லி ரெண்டு கோடி ரூபான்றான், அணியனா? அதுக்குள்ளே ஜக்காத்தை கொடுத்துட்டு. ஆனால் அந்த போட்டதுக்கு கேள்வி இருக்கு. ரசூலுல்லா போட்டாங்களா, சஹாபாக்கள் போட்டாங்களா, சஹாபா பெண்மணிகள் போட்டாங்களா? அவங்களுக்கெல்லாம் ஏதுங்க? ஏதா அடிக்கிற அடியில் பொடனி தோலும் நரம்பும் பிஞ்சுக்கிட்டு வந்துடும். அவர்கள்ட்ட இல்லாத எந்த பொருளும் இல்லை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ரசூல் நான் வேணும், அல்லாஹ் ரசூல் வேணுமா உலகம் வேணுமான்னு கேட்குறாங்க. குர்ஆன் ஆயத்தை இறங்கியிருக்கு, அது அடுத்த சப்ஜெக்டில் பேசிக்கலாம். ஆகையினால நம்மை நாம் இழிவுபடுத்துகின்றோமே தவிர அந்நியர்கள் நம்மளை இழிவுபடுத்தவல்ல. இஸ்லாமிய ஷரீஅத்தின் சட்டங்களை மதித்து வாழ வேண்டிய நாம் இஸ்லாமிய நிலைகளில் சம்பாதித்த பொருளை சரியாக விகிதாச்சாரத்தை மார்க்கத்திற்கும் ஏழைகளுக்கும் செலவழிக்கக்கூடிய நாம், நம்முடைய கண்ணியங்களையும் மதிப்பையும் மரியாதையும் சரியாக பேணக்கூடிய நாம், அதை சரியான நேரத்தில் சரியாக பால பண்ணாத காரணத்தினால தான் இந்த எளியவர்கள் நம்மளை கேவலப்படுத்திட்டு இருக்காங்க. அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஷரியத்தில் பெண்கள் எப்படி நடக்க வேண்டும், ஆண்கள் எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடந்தால் ஜெயம் இருக்கு என்பதை குர்ஆனின் மூலமாக ஹதீஸின் மூலமாக நமக்கு மிக தெளிவாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கான். நம்மளே ஒரு நிர்மூதேவி இருக்காங்க பெண்களில். என்னன்னு சொன்னால், ஆண்கள் கண்டிக்க துப்பு இல்லாமல் விட்டுடுறாங்க, கிளப்பில் போய் விளாடுறாளுகளாம். பணத்திமிரு. கேட்டால் மும்தாஜ் கிளப்பு கிளப்புனுடைய தலைவரான், பாத்திமா செயலாளரான், ஜெஹனாரா சீரின் வந்து அதுக்கு தலைவியா. எதில் கிளப்புண்டா அது என்ன உள்ளே இருக்குன்னு தெரியல, நம்ம போனால் தானே தெரிஞ்சிருக்கும். மூணு முஸ்லீம். இன்னொருத்தன் சொன்னால், என் கொழுந்தைய அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்க, என்னையா செய்யுது இந்த டிசைன் போட்டு கொடுக்கறது, அது கல்யாணம் வேணான்ருச்சு, என்ன செய்யுண்டா ராத்திரியில் பஃபேன்று ஒரு நாடகம் இருக்கான், அதில் போய் அடுத்தவங்க கையை பிடிச்ச ஆடி, அடுத்தவங்க கையை பிடிச்ச ஆடி, அடுத்தவங்க கையை பிடிச்ச ஆடி, ரெண்டரை மணிக்கு மேலே யார் யாரை இழுத்துட்டு போனால் அதில் விளாட்றாளாம். இதெல்லாம் எதுக்கு சொல்லுதுன்னு சொன்னால் ரொம்ப வேதனை அளிக்கக்கூடிய விஷயங்கள். திருச்சியில் மரம் எவ்வளோ அழுது கேட்டான் வந்துச்சா, இருந்தாலும் விடாமல் கேட்டதுனால அல்லா தொலைஞ்சு போங்கடா, உங்களுக்கு கொஞ்சம் தர்றேன், இனிமேல் பார்த்து நடங்கடான்னு இப்போ ராத்திரி பூரா குழு குழுன்னு ஆக்கி வச்சுட்டான் பூமியை. ஏசி ஏழைகளுடைய ஏசி மலை, செலவில்லா ஏசி, பணக்காரர்களை ஏசியை ஆஃப் பண்ண வைத்து மாத்திரைகளை அதிகமாக உட்கொள்ள வைப்பது மலை. காரணம், ஷரியத்தின் அந்த தாக்கத்தை அவர்கள் சரியாக புரிந்து வாழாத காரணத்தால். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த ஆயத்தில் குறிப்பிடும்போது இல்லல்லதீனா தாபு, யார் அல்லாவிடத்தில் தௌபா செய்தார்களோ, வ அஸ்லஹு, ரசூல் அல்லாஹ் காட்டி தந்த வழியில் தன்னை இணக்கமாக்கி கொண்டார்களோ, வ பையனு, மார்க்கத்தை தெளிவாக விளங்கி கொண்டார்களோ, ஃப உலாயிக அதூபு அலைஹிம், அவர்களின் பாவத்திற்கு நான் பச்சாதாபப்பட்டு கேட்கின்ற அந்த முறுவலான பாவத்தை நான் அழித்து அவர்களுக்கு பாதுகாப்பளிப்பேன். ஓ அன தவ்வாபுர் ரஹீம், மன்னிக்கக்கூடிய தவ்வாபுர் ரஹீமாக நான் இருக்கேன்றான். அப்போ ஒரு தவறு செய்யும் போது செஞ்சு முடிச்சுட்டு தெரியல என்று சொல்வதும் இதுங்களும் நாம் பகிரங்கமாக இந்த இதில் யூடியூப்லையும் என்னமோ ஷார்ட்டுன்றானுங்க, அதுலையும் இதுலையும் லொட்டுலஸ்களையும் போட்டு நம்மை நாம் கொஞ்சி இன்னும் நம்முடைய உடம்புகளையும் மூஞ்சிகளையும் பார்த்த அந்நிய ஆண்கள் ரசிக்கக்கூடிய நிலையில் நாம் அங்கேயும் இங்கேயும் சென்று அல்லாட்ட மன்னிப்பு கேட்டேன், அழுதேன், அழுதுகிட்டே ஒரு போட்டா, சிரிச்சுக்கிட்டே ஒரு போட்டா, கொஞ்சிக்கிட்டே ஒரு போட்டா, இதெல்லாம் நடிகை நடிகர்கள் மக்கா மதீனாவிற்கு போகும்போது செய்வதை இந்த இந்தியாவில் பகிரங்கமாக ஷரியத்தை அடிப்படையாக கொண்டு ஈமான் கொண்டவன் என்ற அடிப்படையிலே கடும் எச்சரிக்கையாக உங்களுக்கு நான் எச்சரிக்கின்றேன். அல்லாஹ் ரசூலை பின்பற்றுங்கள், முன் வைத்து விட்டேன், தவறுகளை செய்யாதீர்கள். இது போன்றுள்ள அடவாடித்தனமான ரெவுடிசம் சினிமாவில் செய்ததை போன்று நீங்கள் அதில் போய் செய்யாதீங்க. இஸ்லாத்தை விட்டு வெளியேறிய இஸ்லாமிய ஆண்கள் பெண்கள் என்று சொல்லக்கூடிய நடிகை நடிகைகள் இருக்கலாம். இவர்களாம் மலப்புழுக்கள். எப்போ வெளியேறிவிட்டீர்களோ இஸ்லாம் என்று சொல்ல உங்களுடைய வாய்களுக்கு அருகதை இல்லை, உங்களுடைய வாய்கள் செப்டிட்டேங்க என்பதையும் நாம் அறிவிக்கிறோம்.
மூன்றாவதாக, தகாத காரியங்கள் சினிமாவிலோ எடிட்டரோ கொடிட்டரோ எடுக்கும்போது உடனே மக்கள் எதிர்ப்பை தெரிவித்து அதை வேரோடு அறுத்து எறிவதற்கு, அந்த படங்கள் வெளியிடாமல் இருப்பதற்கு சமுதாய மக்கள் முன் வர வேண்டும். ஆண்கள், பெண்கள், சிசுக்கள், உங்களுடைய சுய மரியாதையை கெடுக்கும் அந்த படங்களை நீங்கள் பார்க்க வேண்டாம். யூடியூப்பில் பெண்கள் உங்களுடைய கரங்களிலே மரியா மருதானையிட்டு நகைகள் கோர்த்து அழகாக லிப்டிக் போட்டு உங்களை நீங்கள் காமிப்பீர்களேயானால், ஒரு பெண் அப்படி தான் ஜோ அடித்து காமிச்சதில் அவன் கேட்டிருக்கான், நீ அழகாக இருக்க, உன்னை நான் வச்சுக்கிறேன் வான்ற இடமோ ஒரு அந்த இதில் அவன் இதில் என்னமோ போடுறா சொல்கிறானுங்க, சப்சிக்கிறவே என்னமோ அதில் பண்ணியிருக்கானா. நண்பர் சொன்னார், இவளை அடி விளக்கு மாத்தல என்ன, சாதாரண விளக்கு மாதிரி இல்லை, கக்கு கக்கூசில் சுட்டி டெங்கில் முக்கிய அடின்னு. ஏன்னு கேட்டார். இவன் ஏன் போடுறான் அவளை? முஸ்லீம்னு சொன்னாவே கண்ணங்கரே ரெண்டு நாய் விட்ட மாதிரி இருந்தாலும் அந்த தொழுகை ஈமான் இருந்தால் அழகாக இருக்கும். அப்போ ஒரு முஸ்லீமான ஷரியத்துடைய பெண், சொர்க்க பெண் தன்னை காமிப்பாளா? தன்னுடைய உடம்பை ஆணுக்கு தான் காமிக்கணும், அதுவும் காமிக்க வேண்டிய அமைப்பில் காமிக்கணும். அதுக்காக அங்கே போய் மல்லாக்குன்னு படுத்துக்கிறது இல்லை. புருஷன்கிட்ட கூட இப்படித்தான் ஷரியத்து இருக்க வேண்டும் என்பதை அங்கேயும் கோசா முறையோடு உறவு கொள்வதை இஸ்லாம் அனுமதிச்சிருக்கும் போது கருங்காலி அரக்க குணமுடையவர்களாக வாழ்வதை நாம் தவிர குர்ஆனை அன்றாடம் படியுங்கள். இப்போ நான் தந்த ஆயத்தை சிந்திங்க. இல்லல்லதீன தாபு வசலஹு வபையனு ஃபஉலாயிக அதூபு அலைஹிம் வனத்தவ்வாபுர் ரஹீம். எல்லாம் உள்ள அல்லாஹ் நமக்கு ஹிதாயத் செய்வதுடன் நீதி, நேர்மை, உண்மை, சத்தியத்தின் கீழ் நம்மை நிலை வலுவாமல் இருக்க அருள்பாலிக்க வல்ல ரஹ்மான் ஹிதாயத்தில் நம்மை நிரந்தரமாக ஆக்கி பாதங்களை ஸ்தலப்படுத்தி வைப்பானாக. நாம் அறிந்தோ அறியாமலோ செய்த குற்றங்களை மன்னித்து நல்லோர்களாக வாழ வைத்து, தீயோர்கள் நடித்து அடுத்தவரிடத்தில் மரியாதை பெற்று தீனை நிலை குலையச் செய்யக்கூடிய அரக்க அரக்கிகளின் குணங்களிலிருந்தும் எடுபட்ட அந்த குணங்களிலிருந்தும் நம்மை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி நமது பாதங்களை தீனிலே பதிக்கச் செய்து, சுன்னத்திலே பதிக்கச் செய்து, மாநபி காட்டிய வாழ்வை நமது வாழ்வாக நாம் ஜெயம் பெறுவதற்குண்டான வாழ்வை ஜெயம் உடைய வாழ்வாக ஆக்கி நல்ல பல அமல் செய்ய, சாலிகை அமல் செய்ய, தௌபா செய்ய நாம் முயற்சிப்போமாக. வல்ல ரஹ்மான் அருள் பாலிக்கட்டும். ரபி எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னிப்பதுடன் நீதி நேர்மை உண்மையாளர்களாக சத்தியத்தின் கீழ் முகஸ்துதிக்கோ பெருமைக்கோ பொறுமைக்கோ பொறாமைக்கோ இல்லாமல் நாங்கள் உண்மையாக உன்னை அடைந்து ரசூலை அடைந்து அனுபவிக்கின்ற அருள் பொக்கிஷமான பாக்கியத்தை வாழ்விலும் மரணத்திலும் சக்கராத்திலும் உயிர் பிரிந்த பிறகும் கபரிலேயும் மகிஷரிலேயும் எங்களுக்கு தந்திருந்து தந்தருளி உனது லிக்காவை மாணவியின் ஷஃபாத்தை எளிதாக பெரும் கூட்டத்தில் எங்களை இணைப்பாயாக. வாஹிர் தாவானானில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாம். வத்தபிஊனி அலல் இஸ்லாம் பௌத்தூனி மினல் முஸ்லிமீன்.